நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகம் முழுவதும் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான அவர்களுடைய கொடூரமான செயற்பாடுகளுக்கு எதிரான குரல்கள் உலகம் முழுவதும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் தரமான சம்பவம் ஒன்று துபாயில் இடம்பெற்றுள்ளது. துபாயில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்திற்கு இரண்டு யூதர்கள் பெட்ரோல் நிரப்புவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் அந்த பெட்ரோல் நிலையத்தின் கடமையில் இருந்த பங்களாதேஷி நாட்டைச் சேர்ந்த முஸ்லிம் ஒருவர் இவர்களுடைய ஆடை அமைப்புகளை பார்த்து இவர்கள் யூதர்கள் என்பதனை அறிந்தும் உங்களுக்கு நான் பெட்ரோல் போட மாட்டேன் என மறுத்துள்ளார். இந்த காணொளிகள் இப்போது சமூக ஊடகங்களில் பெரும் வைரலாகி பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இதன் விளைவாக தன்னுடைய வேலைக்கு ஆபத்து ஏற்படலாம், வேலை பறிபோகலாம் என்றிருந்தாலும் துணிச்சலாக பலஸ்தீனுக்கு அவர் செய்த மிக பெரும் ஆதரவாகவே அது பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இப்படியான இஸ்ரேலிய யூதர்களுக்கு முஸ்லிம் நாடான துபாய் ஏன் விசா வழங்க வேண்டும் என்ற கேள்வியும் மறுபக்கம் எழுகின்றது. அனைத்தையும் அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கின்றான். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று வரைக்கும் நாற்பதினாயிரத்தை தாண்டிருக்கிறது பலஸ்தீன் மக்களின் மரணங்கள். அல்லாஹு தாலா அந்த நாற்பதினாயிரம் மக்களுக்கும் உயர்ந்த சுவர்க்கத்தை கொடுக்க வேண்டும். இன்றும் கடும் போருக்கும் மத்தியில் ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது பலஸ்தீன் மக்கள். பிள்ளைகளை பார்க்கும் பொழுதோ, பட்டினியில் சாகக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும்போதோ, மரணிக்கும் போது கண்களில் கண்ணீரை தவிர வேறு எதுவும் கிடையாது. உறவுகளே, நம்மளால் முடிந்த ஒரே ஒரு விடயம் அல்லாஹ்விடம் கையேந்துவதுதான். முடிந்தவரை ஐவேளை தொழுகையில் பலஸ்தீன் மக்களுக்காக அழுது அழுது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.